அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். உலகம் முழுவதும் இந்திய மாம்பழங்களுக்கு வியாபார புகழ் இருக்க, அமெரிக்கா முக்கியமான இறக்குமதியாளர்களில் ஒருவர். ஆனால் இந்த ஆண்டு அதிர்ச்சிகரமாக அமெரிக்கா 15 கப்பல்களுக்கான மாம்பழ கப்பல்களை நிராகரித்து, சிலவற்றை திருப்பி அனுப்பியதும் சிலவற்றை அழித்ததுமாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் 4 கோடி மதிப்புடைய மாம்பழங்கள் நஷ்டமாகியுள்ளன. லாஸ் ஏஞ்சல்ஸ், சான் பிரான்சிஸ்கோ மற்றும் அட்லாண்டா விமான நிலையங்களில் இந்தியாவிலிருந்து வந்த மாம்பழ கப்பல்கள் நிறுத்தப்பட்டன. காரணமாக மாம்பழங்களில் கதிரியக்க சிகிச்சை செயல்முறை குறித்த ஆவணங்களில் தவறு இருப்பதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த செயல்முறை பழங்களில் உள்ள பூச்சிகளை அழிக்கவும், பழத்தை நீண்ட நாட்கள் கெடாமல் வைக்கவும் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் அமெரிக்க சுங்கத்துறை ஆவண குழப்பத்தால் மாம்பழங்களை ஏற்க மறுத்துவிட்டது. மாம்பழ ஏற்றுமதியாளர்களின் கூற்றுப்படி பழங்களில் பூச்சிகள் இல்லை, ஆனால் அவற்றை அழிக்கும் செயல்முறைக்கான PPQ 203 ஆவணத்தில் நடந்த தவறே முக்கியமான காரணம். மே 8 மற்றும் 9ஆம் தேதி மும்பை அருகே உள்ள நவி மும்பையில் இந்த கதிரியக்க சிகிச்சை செய்யப்பட்டது. அப்போது USDA அதிகாரி நேரில் இருந்து பார்த்தும் ஆவணத்தில் தப்பான தகவல் பதிவானது. இதனால் அமெரிக்க அதிகாரிகள் பழங்களை அழிக்கவோ அல்லது இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பவோ கூறினர். ஆனால் மாம்பழம் கெடக்கூடியது என்பதால் நஷ்டம் ஏற்பட்டாலும் அனைத்து ஏற்றுமதியாளர்களும் அழிக்க முடிவெடுத்தனர். இதனால் இந்தியா சார்ந்த மாம்பழ ஏற்றுமதியாளர்கள் பெரும் நஷ்டத்தை சந்திக்க நேர்ந்துள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.